நாம் ஏன் ஆண்டவருக்கு நன்றி அறிதல் உள்ளவர்களாக இருக்க வேண்டும் என்று பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. முதலாவதாக நீங்கள் வாசிக்கலாம், ரோமர் 9வது அதிகாரம் 25வது வசனத்தை ஒருவர் வாசிக்கலாம். ரோமர் 9வது அதிகாரம் 25வது வசனம்.
அந்தப்படி எனக்கு ஜனங்கள் அல்லாதவர்களை
அந்தபடி எனக்கு ஜனங்கள் அல்லாதவர்களை என்னுடைய ஜனங்கள் என்றும் சிநேகிக்கப்படாத இருந்தவனை சிநேகிக்கப்படாதிருந்தவளை சிநேகிக்கப்பட்டவள் என்றும் சொல்லி சிநேகிக்கப்படாதிருந்தவளை சபை.
என்னுடைய ஜனங்கள் என்றும் சிநேகிக்கப்படாதிருந்தவளை சிநேகிக்கப்பட்டவள் என்றும் சொல்லி சிநேகிக்கப்பட்டவள் என்றும் சொல்லி அழைப்பேன்.
கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இஸ்ரவேல் நாட்டை குறித்து சொல்லும்போது அது பெண்ணாக உருவகப்படுத்தி பேசுவார். நீங்கள் இஸ்ரவேல் நகரத்தையே அதை ஆண்டவர் ஒரு பெண்ணுக்கு ஒப்பாக சொல்லியிருக்கிறதை நாம் வாசிக்க முடியும். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம்.
26, 4:26, 26.
நான்காவது அதிகாரம் 26வது வசனம்.
மேலான எருசலேமோ சுயாதீனம் உள்ளவள், அவளே நாம் எல்லோருக்கும் தாயானவள்.
மேலான எருசலேமோ சுயாதீனம் உள்ளவள், அவளே நம் எல்லோருக்கும் தாயானவள். அதனாலதான் யார் மேல சத்தியம் பண்ணக்கூடாது, தாயின் மேல சத்தியம் பண்ணுவியா அப்படின்னு கேட்பாங்க உலகத்துல. உன் தாயின் மேல சத்தியம் பண்ணு பார்க்கலான்னு சொல்லுவாங்க. அதனாலதான் தாய் மேலான எருசலேமோ தாயான நம் எல்லாருக்கும் தாயானவள் என்று சொல்லியிருக்கிறது. அதனாலதான் வேத புஸ்தகத்துல வாசிக்கும் போது நீங்கள் எருசலேமின் மேலில் சத்தியம் பண்ண வேண்டாம், அது மகாராஜாவினுடைய நகரம் என்று சொல்லியிருக்கிறது. அப்ப எருசலேமை தேவன் அவ்வளவாக நேசிக்கிறார். ஆகவேதான் எருசலேமே உன்னை நேசிக்கிறவர்கள் சுகித்திருப்பார்களாக, எருசலேமின் சமாதானத்திற்காக வேண்டிக் கொள்ளுங்கள் என்றும் நாம் வேதத்தில் வாசிக்கிறோம். இங்கே ஆண்டவர் தம்முடைய ஜனத்தை அப்படிதான் எருசலேமாக பார்த்து சொல்கிறார். இப்ப வாசிக்கலாம், ரோமர் 9:25.
அந்தப்படி அந்தப்படி எனக்கு ஜனங்கள் அல்லாதவர்களை என்னுடைய ஜனங்கள் என்றும் சிநேகிக்கப்படாதிருந்தவளை
அந்தபடி எனக்கு ஜனங்கள் அல்லாதவர்களை என்னுடைய ஜனங்கள் என்றும் சிநேகிக்கப்படாதிருந்தவளை கொஞ்ச ஜனங்களாக இருந்தார்கள்.
சிநேகிக்கப்பட்டவள் என்றும் சொல்லி
தேவனுடைய ஜனங்கள் இஸ்ரவேலர்கள் கொஞ்ச ஜனமாக இருந்தபோது நான் உங்களை தெரிந்து கொண்டேன் என்று கர்த்தர் சொன்னார். நீங்கள் கொஞ்சம் அற்பமா எண்ணப்பட்ட போது உங்களை நான் தெரிந்து கொண்டேன் என்று சொன்னார். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். சிநேகிக்கப்படாதிருந்தவளை, உங்களை யாருமே சிநேகிக்காமல் இருந்த அந்த நேரத்தில் என் ஜனமே நான் உன்னை சிநேகித்தேன் என்று சொல்லுகிறார். சிநேகிக்கப்படாதிருந்தவளை சிநேகிக்கப்பட்டவள் என்று சொல்லி, நீ சிநேகிக்கப்பட்டவள், நீ சிநேகிக்கப்பட்டவள் என்று சொல்லி எருசலேமை தேவன் அழைக்கிறாராம்.
சிநேகிக்கப்பட்டவள் என்றும் சொல்லி அழைப்பேன் அழைப்பேன்.
சிநேகிக்கப்படாதிருந்தவளை சிநேகிக்கப்பட்டவள் என்று சொல்லி அழைப்பேன். நம்முடைய ஆண்டவர் சொல்லி அழைக்கிறவர், சொல்லி சொல்லி அழைக்கிறவர். நீ என்னால் சிநேகிக்கப்பட்டவள், நீ என்னால் சிநேகிக்கப்பட்டவன் சொல்லி அழைக்கிற தேவன் அவர். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம்.
யாருமே சிநேகிக்காத நேரத்தில் தேவன் நம்மை சிநேகித்தார். சகேயுவை பாருங்கள், அவனை எல்லாரும் பார்த்து இவன் பாவியான மனிதன், பாவியான மனிதன், பாவியான மனிதனிடத்திலே இவர் தங்கும்படி போகிறார் என்று சொல்லி முறுமுறுத்தார்கள் என்று வாசிக்கிறோம். அந்த பாவியான மனிதன் என்று அவனை யாருமே நேசிக்காத அந்த நேரத்தில், அந்த காலங்களில் ஆண்டவராகிய இயேசு அவனை நேசித்தார், சிநேகித்தார். சகேயுவே, நீ சீக்கிரமாய் கீழே இறங்கி வா, இன்றைக்கு நான் வீட்டில் தங்க வேண்டும் என்று சொல்லி சகேயுவோடு கூட ஆண்டவர் வீட்டுக்கு போனார் என்று வாசிக்கிறோம். சகேயு ஆண்டவருடைய பிரசன்னத்தில் இருந்தபோது, நான் எவனிடத்திலேயாகிலும் அதிகமாய் வாங்கினது உண்டானால் நாலத்தனையாக திருப்பி செலுத்துகிறேன் என்று சொன்னபோது, இவனும் ஆபிரகாமுக்கு குமாரனாய் இருக்கிறான், இன்றைக்கு இந்த வீட்டுக்கு ரட்சிப்பு வந்தது என்று கர்த்தர் சொன்னார். எல்லாரும் பாவி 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 என்கிற அழைக்கிற அந்த சூழ்நிலையிலேயே சிநேகிக்குவதற்கு யாருமே இல்லாத அந்த வேளையிலே ஆண்டவராகிய இயேசு அந்த பாவியாய் இருந்த அவனை கர்த்தர் சிநேகித்தார். சிநேகிக்கப்படாதிருந்தவளை நான் சிநேகித்தேன் கர்த்தர் சொல்லுகிறார். சிநேகிக்கப்படாதிருந்த உன்னை நான் சிநேகிப்பேன் என்று சொல்லி உன்னை அழைக்கிறேன், உன்னை சிநேகிக்கிறேன் என்று சொல்லி அவனை யாருமே அவன் தன் வீட்டிற்கு அழைக்கவில்லை. சகேயுவை உன்னை சிநேகிக்கிறேன் என்று சொல்லி யாரும் அவனை தன் வீட்டுக்குள் ஏற்றுக்கொள்ளவில்லை. எல்லாரும் அவனை வெறுத்தார்கள், எல்லாரும் அவனை பகைத்தார்கள், எல்லாரும் அவனை அகற்றினார்கள். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். சேர ஒட்டாமல் பார்த்தார்கள். ஆனால் சிநேகிக்கப்படாதிருந்த அந்த சகேயுவை இயேசு சிநேகித்தார். நீ சிநேகிக்கப்பட்டவன் என்று சொல்லி அவன் வீட்டிற்கு போனார். நீ ஆபிரகாமுக்கு குமாரனுக்கு என்று சொல்லி ஆபிரகாமுக்கு சமமாக அவனை உயர்த்தி அவனை மெச்சி பேசினார். அவன் வீட்டுக்கு ரட்சிப்பு வந்தது என்று சொன்னார். சிநேகிக்கப்படாதிருந்தவளை நான் சிநேகிக்கப்பட்டவள் என்று சொல்லி அழைப்பேன் என்று சொன்ன ஓசியாவின் தீர்க்கதரிசன வார்த்தையை ஆண்டவர் புதிய ஏற்பாட்டிலே பல இடங்களிலே ஆண்டவர் நிறைவேற்றி இருக்கிறார். ஆமென், அல்லேலூயா. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். நியாயாதிபதிகளின் புஸ்தகத்தில் வாசிக்கும் பொழுது ஒரு யெப்தா என்கிற தேவனுடைய மனிதன் அவர் யெப்தா, அதை குறித்து நீங்கள் நியாயாதிபதிகளின் புஸ்தகத்தில் நீங்கள் வீட்டிலே போய் வாசித்து பாருங்கள். வீணரோடு சேர்ந்து கொண்டு அவன் ஊர் சுற்றி திரிந்து கொண்டிருந்தானாம். அவர்களை சேர்த்து கொண்டு அவன் அப்படிதான் அவனுடைய வாழ்க்கை இருந்தது. ஆனால் சிநேகிக்கப்படாதிருந்த அந்த யெப்தாவை தேவனுடைய பிள்ளைகளே, கர்த்தர் அவனை சிநேகிக்க வந்தார். அவனை நான் உன்னை சிநேகிப்பேன் என்று சொல்லி நியாயாதிபதியாக தேவன் அந்த யெப்தாவை அழைத்தார் என்பதை நாம் வேதத்தில் வாசிக்கிறோம். அதே போல புதிய ஏற்பாட்டிலே கர்த்தருக்கு ஸ்தோத்திரம், பாவியான ஒரு ஸ்திரீ நளதம் என்கிற தைலத்தை கொண்டு வந்து இயேசுவின் சிரசின் மேல் ஊற்றி தன்னுடைய தலைமுடியினால் இயேசுவின் பாதத்தை துடைத்து ஓயாமல் அவருடைய பாதத்தை முத்தம் செய்து கொண்டிருந்த அவளை பார்த்து, சொன்னார், இவள் மிகவும் என்னிடத்தில் அன்பு கூர்ந்தாளே, இவளுடைய செய்கையெல்லாம் எங்கெங்கே சுவிசேஷம் பிரசங்கிக்கப்படுமோ அங்கெல்லாம் இவள் செய்ததும் சொல்லப்படும் என்று சொன்னார். பாவியான ஸ்திரீ, அவளை நேசிப்பதற்கு யாருமே இல்லை. அவளை பாவத்தின் வழியாக நேசித்தவர்கள் எல்லாம் அவளை விட்டு பிரிந்து போய்விட்டார்கள். குடும்பத்தாலே அவள் நேசிக்கப்பட முடியவில்லை, தன்னுடைய சிநேகிதர்களாலே நேசிக்கப்பட முடியவில்லை, தன் ஊராராலே அவளை நேசிப்பதற்கு யாரும் இல்லை. ஆனால் இயேசு அவளை நேசித்தார். நீ சிநேகிக்கப்படாதிருந்தவளை சிநேகிக்கப்பட்டவள் என்று சொல்லி தேவன் அழைக்கிறவர். ஒரு காலத்திலே நானும் நீங்களும் தேவனாலே சிநேகிக்கப்படாத ஒரு நிலையில இருந்தோம். ஆனால் ஏற்ற நேரம் வந்தபோது ஆண்டவராலே சிநேகிக்கப்பட்டவள், ஆண்டவராலே சிநேகிக்கப்பட்டவள் என்கிற நிலையை தேவன் நமக்கு கொடுத்து நம்மை ஈசலிட்டு கர்த்தர் நம்மை அழைத்தார். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். தேவனுடைய பிள்ளைகளே, அதுதான் ஆண்டவருடைய சிநேகம். அதுதான் உந்தன் சிநேக வாக்குகள் என்று நாம் பாடி ஆண்டவரை மகிமைப்படுத்தினோம். அவருடைய சிநேகம் எவ்வளவு மகிமையான சிநேகம். யோனத்தானும் தாவீதும் ஒருவரை ஒருவர் பார்க்கும்போது அவருடைய சிநேகம் ஸ்திரீகளுடைய சிநேகத்தை பார்க்கிலும் அதிகமா இருந்ததாம். ஒரு ஃப்ரெண்ட்ஸுடைய சிநேகமே ஸ்திரீகளுடைய சிநேகத்தை பார்க்கிலும் அதிகமாக அவளுக்கு இருந்திருக்குமானால், அப்படி ஒருவரை ஒருவர் ஸ்திரீயை நேசிக்கிறது போல ஒருவரை ஒருவர் நேசித்து அவருடைய அன்பினாலே நிறைந்திருப்பார்களானால் நம்முடைய ஆண்டவருடைய சிநேகம் எவ்வளவு மேன்மையானதாக இருக்கும். அவருடைய சிநேகம் எவ்வளவு மகிமையானதாக இருக்கும். அவர் நம்மை எவ்வளவாக நேசித்தார். நேசிப்பதற்கு அடையாளமாக தன்னுடைய குமாரனையே தந்தார். நேசித்ததற்கு அடையாளமாக நாம் நொறுக்கப்பட வேண்டிய இடத்தில் அவர் நொறுக்கப்பட்டார். நாம் பிற்கப்பட வேண்டிய இடத்தில் அவர் பிற்கப்பட்டார். நாம் நியாயம் தீர்க்கப்பட வேண்டிய இடத்தில் அவர் நியாயம் தீர்க்கப்பட்டார். தேவனுடைய பிள்ளையே, நாம் அடைய வேண்டிய ஆக்கினை தீர்ப்பை அவர் அடைந்தார். எவ்வளவாக ஆண்டவர் நம்மை நேசித்தார். எப்பொழுது நம்மை நேசித்தார்? நாம் பாவிகளாய் இருந்த போது கர்த்தர் நம்மை நேசித்தாராம். எப்போ? நாம் 2000 வருடங்களுக்கு முன்னாடி நம்ம பிறக்கல, இப்பொழுது நாம பிறந்திருக்கிறோம். ஆனா 2000 வருஷத்துக்கு முன்னாடியே இயேசு இந்த உலகத்துல பிறந்தாரு. ஆனா உலக தோற்றத்துக்கு முன்பதாகவே ஆதாமுக்குள்ளே நாம் எல்லாரும் பாவிகளாக தான் இருந்தோம். அப்பொழுதே ஆண்டவர் நம்மை பார்த்தார். அப்பொழுதே ஆண்டவர் நமக்காக மரித்து விட்டார். இப்படி ஒருவர் பிறப்பார்கள், இப்படி ஒரு மகன் பிறப்பான், இப்படி ஒரு மகள் பிறப்பாள், பாவத்தோடு பிறப்பார்கள், ஜென்ம பாவத்தோடு பிறப்பார்கள், ஆதாமின் சுபாவத்தோடு பிறப்பார்கள் என்று உலக தோற்றத்துக்கு முன்பதாகவே இயேசு நமக்காக மரித்து விட்டார். இனி பிறந்தவர்களுக்காக மரித்தார். ஏன்னா உலக தோற்றத்துக்கு முன்பதாக பிறந்தவர்களுக்கும் பிறக்கிறவர்களுக்கும் இனி பிறக்க போகிறவர்களுக்கும் இயேசு மரித்தாகிவிட்டது. ஆமென். அல்லேலூயா.
ஆண்டவர் அந்த லாசருவை அவனுடைய மரணத்தில் போய் மார்த்தாளும் மரியாளும் கண்ணீர் விட்டு அழுதபோது இயேசு ஆவியிலே துயரம் அடைந்து கண்ணீர் விட்டு அழுதார். அப்பொழுது அங்க வந்தவர்கள் எல்லாரும் பார்த்து இவர் இவனை எவ்வளவாக சிநேகிக்கிறார் என்று சொல்லி ஆச்சரியப்பட்டார்கள். நம்முடைய இயேசுவை போல, நம்முடைய ஆண்டவரை போல நம்ம யாராலும் நம்மை சிநேகிக்கவே முடியாது. விழுந்தாலும் அவர் நம்மை நேசிக்கிறவர், எழுந்தாலும் நம்மை நேசிக்கிறவர், குறைவில் நம்மை நேசிக்கிறவர், நிறைவில் நம்மை நேசிக்கிறவர். அவர் நம்மை நேசிக்கிற ஒரு தேவன். அவர் சிநேகிக்கப்படாதிருந்தவளை சிநேகிக்கப்பட்டவள் என்று சொல்லி அழைக்கிறவர் நம்முடைய கர்த்தராயிருக்கிறார். ஆமென். நீ நேசிக்கப்படாதவள், நீ சிநேகிக்கப்படாதவள் என்று உலகம் சொல்லிக் கொண்டே இருக்கலாம். நீ நேசிக்கப்படாதவன், நீ சிநேகிக்கப்படாதவன், சிநேகிக்கப்படாதவள் என்று உலகம் சொல்லலாம். ஆனால் உலகம் சொல்ல சொல்ல தேவன் சொல்வார், இல்லை இல்லை, நீ சிநேகிக்கப்பட்டவள், நீ சிநேகிக்கப்பட்டவன் என்று சொல்லி சொல்லி கர்த்தர் நம்மை அழைப்பாராம். உலகம் குத்தி குத்தி காட்டும், ஆனால் ஆண்டவர் அவைகளை எல்லாம் மாற்றி நம்மை உயர்த்தி உயர்த்தி நம்மை காட்டுகிறவர். ஏனென்றால் நாம் அவருடைய பிள்ளைகள், நாம் அவருடைய தாசர்கள், அவருடைய செல்ல பிள்ளைகள். நம்மை ஒருபோது தேவன் விட்டுக் கொடுக்கவே மாட்டார். ஆமென். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். நம் சார்பில் இருந்து அவர் செயலாற்றுகிறவர். அப்படி நம்மை சிநேகிக்கிற ஒரு தேவன் அவர் நம்முடைய தேவனாக இருக்கிறார். ஓசியா 14வது அதிகாரம் 4வது வசனத்தை நீங்கள் வாசிக்கும் பொழுது, ஓசியா 14வது அதிகாரம் 4வது வசனத்திலே, ஓசியா 14:4,
நான் அவர்கள் சீர்கேட்டை குணமாக்குவேன்,
அவர்கள் சீர்கேட்டை குணமாக்குவேன், அவர்களை மனப்பூர்வமாய் என்ன செய்வேன்?
அவர்களை மனப்பூர்வமாய் சிநேகிப்பேன்.
மனப்பூர்வமாய் சிநேகிப்பேன் என்று சொல்றாரு. சீர்கேட்டை குணமாக்குகிறவர், சீர்கேட்டை குணமாக்கி மனப்பூர்வமாய், மனம் ரம்மியமாய், அரைகுறையாக அல்ல, முழுவதுமாய் ஆண்டவர் சீர்கேடு தான். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். பாவம் தான், அக்கிரமம் தான், மீறுதல் தான். ஆனால் நம்முடைய ஆண்டவர் கழுவி சுத்திகரித்து பரிசுத்தப்படுத்தி நம்மை அவருக்கு முன்பாக, பிதாவுக்கு முன்பாக ராஜாக்களாக, ஆசாரியர்களாக மாற்றுகிற தேவன் அவர். அவர் அப்படியே விட்டு விடுகிறவர் அல்ல. அவர் நல்ல அருமையான தேவன். அவர் சீர்கேட்டை குணமாக்கி குணமாக்கி நான் உங்களை மனப்பூர்வமாக சிநேகிக்கிறேன் என்று சொல்லுகிறார். சீர்கேட்டை குணமாக்கி மனப்பூர்வமாக சிநேகிக்கிற தேவன் நம்முடைய தேவனாக இருக்கிறார். கரங்களை உயர்த்தி சத்தம் ஒரு அல்லேலூயா சொல்வோமா? ஆமென், அல்லேலூயா. மனப்பூர்வமாய் சிநேகிக்கிறவர் எத்தனை பேர்? ஆண்டவர் நான் மனப்பூர்வமாய் கணவனை சிநேகிக்கிறவர் எத்தனை பேர்? மனப்பூர்வமாய் குற்றங்கள் குறைகள் எல்லாம் மன்னித்து மனைவியை சிநேகிக்கிறவர்கள் எத்தனை பேர்? மனப்பூர்வமாய் பிள்ளைகளை சிநேகிக்கிறவர்கள் எத்தனை பேர்? மனப்பூர்வமாய் பெற்றோர்களை சிநேகிக்கிறவர்கள் எத்தனை பேர்? மனப்பூர்வமாய் பகைஞர்களை சிநேகிக்கிறவர்கள் எத்தனை பேர்? கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். நம்முடைய ஆண்டவர் சிநேகித்தால் மனப்பூர்வமாய் சிநேகிக்கிறவர். இந்த வருஷத்தின் ஆரம்பத்தில் மனப்பூர்வமாய் சிநேகிக்கக்கூடிய இருதயத்தை கர்த்தர் நம் ஒவ்வொருவருக்கும் தருவாராக.
ஆமென், அல்லேலூயா. சிநேகிக்கப்படாதிருந்தவளை சிநேகிக்கப்பட்டவள் என்று சொல்லி அழைக்கிறவர் நம்முடைய ஆண்டவர். கர்த்தருக்கு மகிமை உண்டாவதாக. இரண்டாவதாக கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். ஏசாயா 43வது அதிகாரம் 21வது வசனத்தை ஒருவர் வாசிக்கலாம். ஏசாயா 41 20, 43:21.
இந்த ஜனத்தை எனக்கென்று
இந்த ஜனத்தை எனக்கென்றே ஏற்படுத்தினேன்.
இவர்கள் என் துதியை சொல்லி வருவார்கள்.
இவர்கள் என் துதியை சொல்லி வருவார்கள். சொல்லி அழைக்கிறவர் என்று பார்த்தோம். அதனாலதான் ஆண்டவருக்கு நாம் எப்போதுமே நன்றி அறிதல் உள்ளவர்களாக நாம் இருக்க வேண்டும். நன்றி அறிதல் உள்ளவர்களாக நாம் இருக்க வேண்டும். இப்படி சொல்லி அழைக்கிற ஒரு தேவன் இருந்தாரே. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். எல்லாரும் இருக்கிற போது, எல்லாரும் அசட்டை செய்கிற போது, எல்லாரும் தூஷிக்கிற போது, எல்லாரும் நிந்திக்கிற போது அவர் நம்மை சிநேகித்தாரே. நீ சிநேகிக்கப்பட்டவள் என்று சொல்லி நம்மை அழைத்தாரே. என்றைக்கும் அவருக்கு நம் நன்றி உள்ளவர்களாக நாம் இருக்க கடமைப்பட்டிருக்கிறோம்.